நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தன்று இந்த ஒரு தீபம் ஏற்றினோன்னா பெருமாளோட அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. டிசம்பர் 15ஆம் தேதி வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. மகா விஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த தினத்தை தான் விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த நாளில் ஏற்றப்படும் தீபத்திற்கு ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிற பெயரும் இருக்குது. கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்திற்கு முந்தைய நாள் பரணி தீபமும், இரண்டாவது நாள் திரு கார்த்திகை நாளில் மகா தீபமும், மூன்றாம் நாளான பௌர்ணமி திதியில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு பாஞ்சராத்திர தீபமும் ஏற்றப்படுவது வழக்கம். இந்த அற்புதமான நாளில், அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை திரு கார்த்திகை தீப திருநாளாகவே நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் ஜோதி வடிவமாக சிவபெருமான் காட்சி தந்ததாக கூறி நம்ம வழிபாடு செய்கிறோம். இந்த நாளில் சிவ வழிபாடு செய்து விரதமிருந்து சிவ தரிசனம் செய்வது அப்படிங்கிறது முக்தியை தரும் அளவிற்கு புண்ணியம் வாய்ந்தது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சைவர்கள் திரு கார்த்திகை கொண்டாடுவதைப் போல வைணவர்களும் தீப வழிபாட்டினை மேற்கொள்கிறார்கள் அப்படின்னும் அதற்கு தனி கதையும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு முறை பார்த்தோன்னா பிரம்மதேவர் சரஸ்வதி தேவிக்கு தெரியாமல் யாகம் ஒன்றை நடத்தினார் அப்படின்னும், இதை அறிந்து கோபமடைந்த சரஸ்வதி தேவி அரக்கன் ஒருவனை ஏவி யாகத்தை தடுக்க முயற்சி செய்தாள் அப்படிங்கிறதும் கதை. அரக்கனும் யாகத்திற்கு இடையூறு செய்ய உலகம் முழுவதுமே இருளாக்கினான் அந்த அரக்கன். இதனால் கலக்கமடைந்த பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்தார் அப்படின்னும், மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி இருளை போக்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த அரக்கனையும் வதம் செய்தார் அப்படிங்கிற கதை இருக்கு. மகாவிஷ்ணு ஜோதி பிழம்பாக ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காக்க நினைத்த விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு வைணவர்கள் கொண்டாடுறாங்க. இந்த நாளில் ஏற்றப்படும் தீபத்திற்கு ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னும் பெயர். கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்திற்கு முந்தைய நாள் நம்ம பரணி தீபம் ஏற்றுவோம். இரண்டாவது நாள் திருக்கார்த்திகை நாளில் மகா தீபம் ஏற்றுவோம். மூன்றாவது நாளில் பௌர்ணமி திதியில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பாஞ்சராத்திர தீபம் ஏற்றுவோம். சில ஆண்டுகளாக பார்த்தோன்னா திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கே பௌர்ணமி, அது மட்டுமல்ல கார்த்திகை நட்சத்திரமும் இணையும் சமயத்தில் பாஞ்சராத்திர தீபமும் ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அந்த வகையில் இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிறது டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் விளக்கேற்றி வழிபாடு செய்தோன்னா மன நிம்மதியும் செல்வ வளமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிறது டிசம்பர் 15ஆம் தேதி பெருமாள் கோவில்களில் ஏற்றப்பட இருக்கு. செல்வ வளமும் கிடைக்க இந்த தீபத்தை நாமும் நம் வீட்டில் ஏற்றி, அது மட்டுமல்ல பெருமாள் கோவிலில் போய் தீபம் ஏற்றும் இந்த வழிமுறையும் நம்ம கடைபிடிக்கலாம். பாஞ்சராத்திர தீப திருநாள் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு இந்த தீபம் ஏற்றலாம். வழக்கமாக வீட்டில் ஏற்றப்படும் தீபத்தோடு 5 தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும் அப்படின்னும் இது சிவபெருமான் விஷ்ணு பகவான் இருவருக்கும் உரிய வழிபாடாகவே பார்க்கப்படுது. பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படும் திருமாலின் திவ்ய தேச தலங்களில் முதன்மையானது அப்படின்னு சொல்லப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் உள்ள வைணவ தலங்களில் இது ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுது. அனைத்து உயிர்களும் தீபம் ஏற்றி வழிபட முடியாது அப்படிங்கிறதுனால அனைத்து உயிர்களும் இறை அருள் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு தொடர்ந்து 3 நாட்கள் சொக்கப்பனை ஏற்றப்படுகிறது அப்படின்னும், ஸ்ரீரங்கத்திலும் சொக்கப்பனை கண்டருள நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கதிர் அலங்காரத்தில் கார்த்திகை கோபுரத்துக்கு எழுந்தருளுவார் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இரவு 8:30 மணி அளவில் சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு எதிரே சொக்கப்பனை ஏற்றப்படும் அப்படின்னும், அதன் பிறகு தாயார் சன்னதிக்கு செல்லும் நம்மால் நம் பெருமாளுக்கு திருஷ்டி கழிக்கும் நிகழ்வும் நடக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. பாஞ்சராத்திரம் அப்படிங்கிறது சம்பிரதாயங்களில் வைணவ சம்பிரதாயங்களில் ஒன்றாக சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பாஞ்சராத்திர தீபத்தை நாமும் நம் வீட்டிலும் கோவிலிலும் ஏற்றி வழிபாடு செய்து விஷ்ணு பகவானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.